பத்தாம் வகுப்பு ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். நாடு பிடிக்கும் ஆங்கிலேய நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை திருநெல்வேலி பகுதியின் நெற்கட்டு சேவல் பகுதியில் ஆட்சி புரிந்த பூலித்தேவரிடம் இருந்து வெளிப்பட்டது. பாளையக்காரர் போரானது வேலூர் புரட்சிக்கு இட்டுச் சென்றது. பாளையங்கள் என்ற தமிழ் சொல் இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பங்கட்டும் குறுநில அரசை குறிக்கும். பாளையக்காரர்களை பொலிகார் என்று அழைத்தவர்கள் ஆங்கிலேயர். வாரங்கலை சார்ந்த பிரதாபருத்ரன் ஆட்சி காலத்தில் காகதிய அரசில் பாளையக்கார முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதில் மதுரை நாயக்கராக பதவியேற்றவர் விஸ்வநாத நாயக்கர். ராமநாத சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர். தமிழகத்தில் பாளையக்கார முறையை தோற்றுவித்தவர் விஸ்வநாத நாயக்கர். விஸ்வநாத நாயக்கர் தம் அமைச்சரான ஆரியநாதரின் உதவியோடு தமிழகத்தில் பாளையக்கார முறையை தோற்றுவித்தார். தமிழகத்தில் பரம்பரை பரம்பரையாக எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள் இருந்தனர். பாளையக்காரர்களின் காவல் காக்கும் கடமை எவ்வாறு அழைக்கப்பட்டது? படிக்காவல் படிக்காவல் மற்றும் அரசுக்காவல் என்று அழைக்கப்பட்டது. தமிழகத்தில் கிழக்கில் அமைய பெற்ற பாளையங்கள் நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. தமிழகத்தில் மேற்கில் அமைய பெற்ற பாளையங்கள் நடுவக்குறிச்சி, சிக்கம்பட்டி, தலைவை தலைவான் கோட்டை. ஆங்கிலேயரிடம் பெற்ற கடனுக்காக தெற்கத்திய பாளையக்காரர்களிடமிருந்து வரி வசூலிக்கும் உரிமையை ஆங்கிலேயருக்கு வழங்கியவர் ஆற்காடு நவாப். கர்னல் ஹெரான் தலைமையிலான படை மதுரையை கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சில் ஆற்காடு நவாப்பின் சகோதரர் மாபூஸ்கானுடன் சேர்ந்து திருநெல்வேலி மீது படையெடுத்த ஆங்கிலேயர் கர்னல் ஹெரான். நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக செயல்பட்டு வந்த மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் பொறுப்பு வகித்தனர். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட பாளையக்காரர்கள் கூட்டமைப்பு ஒன்றை ஏற்படுத்தியவர் பூலித்தேவர். மாபூஸ்கானின் படைகளை பூலித்தேவர் தோற்கடித்த இடம் களக்காடு. கான்சாஹிப் என்றும் தமது மதமாற்றத்திற்கு முன்பு மருதநாயகம் என்றும் அழைக்கப்பட்டவர் யூசுப் கான். பூலித்தேவரின் முக்கிய கோட்டைகள் நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர். பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திய யூசுப் கான் மீது நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தப்பட்டு பின் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. பூலித்தேவர் நெற்கட்டும் சேவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. கேப்டன் கேம்பல் என்பவரால் நெற்கட்டும் சேவல் கைப்பற்றப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் கைப்பற்றப்பட்டது. பூலித்தேவரின் படைப்பிரிவுகளில் ஒன்றனுக்கு தலைமையேற்றவர் ஒண்டி வீரன்.
ராமநாதபுரத்தின் அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு அரச குடும்பத்தின் ஒரே பெண் வாரிசாக வேலு நாச்சியார் பிறந்தது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. வேலு நாச்சியார் தமது பதினாறாவது வயதில் சிவகங்கை மன்னரான சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதர் என்பவரை மணந்து வெள்ளாச்சி நாச்சியார் என்ற பெண் மகளையும் பெற்றெடுத்தார். லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் தலைமையிலான கம்பெனி படைகள் காளையார் கோவிலில் நடந்த போரில் முத்துவடுகநாதரை கொன்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. வேலு நாச்சியார் தனது மகள் வெள்ளச்சி நாச்சியாருடன் தப்பித்து திண்டுக்கல் அருகில் உள்ள விருபாட்சியில் எட்டு ஆண்டுகள் கோபாலநாயக்கர் என்பவரின் பாதுகாப்பில் வாழ்ந்தார். ஹைதர் அலியின் திண்டுக்கல் கோட்டைக்கான படைத்தலைவர் சையது. கோபாலநாயக்கரை தலைவராக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்பில் மணப்பாறையின் லட்சுமி நாயக்கரும் தேவனாம்பட்டியின் பூஜை நாயக்கரும் இடம்பெற்றிருந்தனர். ஆனைமலையில் நடைபெற்ற போரில் பிரிட்டிஷ் படைகளால் கோபால் நாயக்கர் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. மருது சகோதரர்கள் உதவியினால் வேலு நாச்சியார் அரசியாக முடிசூட்டி கொண்டார். இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் அரசி வேலு நாச்சியார். வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழியாக திகழ்ந்த குயிலி உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று வழிநடத்தினார். குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண் உடையாள். தனது தந்தையான ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மனின் இறப்பிற்கு பின் பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக தனது எத்தனையாவது வயதில் வீரபாண்டிய வீரபாண்டிய கட்டபொம்மன் பொறுப்பேற்றார்னா முப்பதாவது வயதில் பொறுப்பேற்றார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டின் படி கட்டபொம்மனிடமிருந்து வசூலிக்க வேண்டிய நிலவரி நிலுவை மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடா. ஜாக்சன் என்ற ஆங்கிலேய கம்பெனியை ஜாக்சன் என்ற ஆங்கிலேய கட் ஆங்கிலேயர் கட்டபொம்மனை ராமநாதபுரத்தில் வந்து தன்னை சந்திக்குமாறு ஆணை பிறப்பித்த நாள் பதினெட்டு எட்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. கட்டபொம்மன் ராமநாதபுரத்தில் ஜாக்சனை சந்தித்த நாள் பத்தொம்போது ஒம்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. மதராஸ் ஆட்சிக்குழுவான William Brown, William Oram, John Casamajor ஆகியோர் அடங்கிய குழுவின் முன்பாக கட்டபொம்மன் ஆஜரான நாள் பதினஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஜாக்சனுக்கு பிறகு ராமநாதபுரத்தின் ஆட்சியர் நியமிக்கப்பட்டவர் S R Lushington. Gopala Naicker Dindigul, Yadul Naicker Anaimalai, Maruthupandiyar Sivaganga. Maruthupandiyar தென்னிந்திய கூட்டமைப்பை ஏற்படுத்திய இடம் சிவகங்கை. ஆங்கிலேயர்கள் கட்டபொம்மனை சரணடைய நிபந்தனை ஒன்றை கட்டபொம்மனை சரணடைய நிபந்தனை ஒன்றை கோரிய நாள் ஒன்று ஏழு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பானர்மேன் தலைமையிலான படை கள்ளர்பட்டி என்ற இடத்தில் பாளையக்காரர்களை தோற்கடிக்கும் போது சென்னையின் ஆளுநராக இருந்தவர் வெல்லஸ்லி பிரபு. மேஜர் பானர்மேன் ராமலிங்கர் என்பவரை தூது அனுப்பி கட்டபொம்மனை சரணடையுமாறு கேட்டுக்கொண்டார். சிவசுப்பிரமணியனார் நாகலாபுரத்தில் தூக்கிடப்பட்ட நாள் பதிமூணு ஒம்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. கட்டபொம்மன் மற்றும் அவரது தம்பி இருவரையும் பானர்மேனிடம் ஒப்படைத்தவர் விஜய ரகுநாத தொண்டைமான். கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் கயத்தாறு. திருநெல்வேலிக்கு மிக அருகேயுள்ள கயத்தாறு பழைய கோட்டைக்கு முன்பாக கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட நாள் பதினாறு பத்து பதினாறு பத்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. பெரிய மருது என்ற வெள்ளை மருதுவின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. பெரிய மருதுவின் தம்பியான சின்ன மருதுவின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு டு ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்று. பெரிய மருது மற்றும் சின்ன மருது ஆகிய இருவரும் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரின் படைத்தளபதிகள் ஆவர். கட்டபொம்மனின் கலகம் ஒடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இரண்டாவது பாளையக்காரர் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூறு. கட்டபொம்மனின் சகோதரர்களான ஊமைத்துரையும் செவத்தையாவும் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. ஊமைத்துரை மற்றும் செவத்தையாவை சின்ன மருது தமது தலைமையிலான சிறுவயலுக்கு அழைத்துச் சென்றார். மருது சகோதரர்கள் நாட்டின் விடுதலையை முன்னிறுத்தி திருச்சிரா திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை வெளியிட்ட ஆண்டு பன்னெண்டு ஜூன் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம் திருப்பத்தூர். மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட நாள் இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. ஊமைத்துரையும் செவத்தையாவும் தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்ட இடம் பாஞ்சாலங்குறிச்சி. ஊமைத்துரையும் செவத்தையாவும் தலை துண்டித்து கொல்லப்பட்ட நாள் பதினாறு பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. மருது சகோதரர்களின் கலகம் தென்னிந்திய புரட்சி எவ்வாறு அழைக்கப்பட்டது என்றால் தென்னிந்திய புரட்சி என்று அழைக்கப்பட்டது. பாளையக்காரர் முறையை முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை கர்நாடக உடன்படிக்கை. கர்நாடக உடன்படிக்கையின்படி பிரிட்டிஷார் நேரடியாக தமிழகத்தின் மீது தங்கள் கட்டுப்பாட்டை கொண்டு வந்த நாள் முப்பத்தொன்று ஏழு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. தீர்த்தகிரி என்ற பெயரோடு பழையக்கோட்டை மன்றாடியார் பட்டம் பெற்ற மதிப்புமிகு மன்றாடியார் பட்டம் பெற்ற மதிப்புமிகு குடும்பத்தில் தீரன் சின்னமலை பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஏப்ரல் பதினா பதினேழு. தீரன் சின்னமலை பிறந்த ஊர் காங்கேயம். கொங்கு பகுதியில் திப்பு சுல்தானின் திவான் முகமது அலி என்பவரால் வரி வசூலிக்கப்பட்டது. திப்பு சுல்தானின் திவான் முகமது அலி மற்றும் தீரன் சின்னமலை இருவரும் போர் புரிந்த ஆற்றங்கரை நொய்யல்.
திப்புவின் இறப்பிற்கு பின் ஒரு கோட்டையை எழுப்பிய தீரன் சின்னமலை அங்கிருந்து வெளியேறாமல் ஆங்கிலேயர் எதிர்த்து போராடினார். தீரன் சின்னமலை ஆங்கிலேயர் எதிர்த்து போராடிய அவ்விடம் ஓடாநிலை என அழைக்கப்படுகிறது. தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட இடம் சங்ககிரி கோட்டை. தீரன் சின்னமலையும் அவரது சகோதரர்களும் தூக்கிலிடப்பட்ட நாள் முப்பத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு. வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. வேலூர் புரட்சிக்கு காரணமான இராணுவ சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் சர் ஜான் கிரடாக். வேலூர் புரட்சியின் போது முதன் முதலில் புரட்சியானது எந்த படையில் தோன்றியது? ஒன்று மற்றும் இருபத்தி மூணாவது படைப்பிரிவில் தோன்றியது. வேலூர் புரட்சியின் போது முதல் மற்றும் இருபத்தி மூணாம் படைப்பிரிவுகளின் இந்திய சிப்பாய்கள் புரட்சியில் இறங்கிய நாள் பத்து ஏழு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. வேலூர் புரட்சியின் போது சென்னையின் ஆளுநராக இருந்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. வேலூர் புரட்சியின் போது புரட்சிக்கு முதல் பலியான ஆங்கிலேய கர்னல் கர்னல் பான்கோர்ட். வேலூர் புரட்சியின் போது இருபத்தி மூணாம் படைப்பிரிவைச் சேர்ந்து பலியான ஆங்கிலேய கர்னல் கர்னல் மீக்காரஸ். வேலூர் புரட்சி பற்றி மேஜர் கூட்ஸ் என்பவர் ஆற்காட்டின் குதிரைப்படை தளபதியாக இருந்த கர்னல் ஜில்லஸ்பிக்கு தகவல் கொடுத்தார். வேலூர் கலகத்தை ஒடுக்கிய கர்னல் கர்னல் ஜில்லஸ்பி. வேலூர் புரட்சியின் போது பாளையக்காரர்கள் திப்புவின் மூத்த மகனான பதே ஹைதர் பதே ஹைதரை புதிய மன்னராக பிரகடனம் செய்தனர். வேலூர் புரட்சி ஒடுக்கப்பட்டு திப்புவின் மகன்கள் கல்கத்தாவுக்கு அனுப்பப்பட்டனர். வேலூர் கலகத்தை ஒடுக்கிய கர்னல் ஜில்லஸ்பிக்கு ஏழாயிரம் பக்கோடாக்கள் வெகுமதியாக அளிக்கப்பட்டது. வேலூர் புரட்சிக்கான ஏற்பாடுகளை இருபத்தி மூணாம் படைப்பிரிவின் இரண்டாவது பட்டாளத்தைச் சேர்ந்த சுபேதார்களான ஷேக் ஆடமும் ஹமீதும் ஜமேதாரான ஷேக் ஹூசைனும் செய்தனர். வேலூர் புரட்சிக்கான ஏற்பாடுகளை ஒன்றாம் படைப்பிரிவான ஒன்றாம் பட்டாளத்தைச் சேர்ந்த இரு சுபேதார்களும் ஜமேதார் ஷேக் காசிமும் சிறப்பாக செய்திருந்தனர். புரோட்டீஜ் பிறர் ஆதரவில் இருப்பவர். அக்ராண்டிஸ்மெண்ட் ஆக்கிரமிப்பு செய்தல். டெஃபியன்ட் பணிய மறுத்தல். ட்ரான்குயிலிட்டி அமைதி. ட்ரீச்சரி வஞ்சித்தல். ஆடசியஸ் துணிவுமிக்க. அல்டிமேட்டம் இறுதி எச்சரிக்கை. பவுண்டரி கொடை. கிழக்கிந்திய கம்பெனி நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் முதல் பாளையக்காரர் பூலித்தேவர். கர்நாடக போர்களில் ஈடுபட்டிருந்த போது ஏற்பட்ட செலவினங்களுக்காக கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து கடனாக பணத்தை வாங்கியவர் ஆற்காட்டு நவாப். சந்தா சாஹிப்பின் மூன்று முகவர்களோடும் நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் பூலித்தேவர்.
சிவசுப்பிரமணியனார் தூக்கிலிடப்பட்ட இடம் நாகலாபுரம். திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் மருது சகோதரர்கள். வேலூர் புரட்சி வெடித்தது ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து. வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த தலைமை தளபதி சர் ஜான் கிரடாக். வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் கல்கத்தா அனுப்பப்பட்டனர். பாளையக்கார முறை தமிழகத்தில் விஸ்வநாத நாயக்கர் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. சிவகிரி பாளையக்காரரை தவிர மேற்கு பகுதியில் வீற்றிருந்த பாளையக்காரர்கள் அனைவரும் பூலித்தேவரை ஆதரித்தனர். வேலு நாச்சியாரும் அவரது மகளும் எட்டாண்டுகளாக கோபால் நாயக்கர் பாதுகாப்பில் இருந்தனர். கட்டபொம்மனை சரணடைய கோரும் தகவலை தெரிவித்த பானர்மேன் ராமலிங் ராமலிங்கர் என்பவரை அனுப்பி வைத்தார். கட்டபொம்மன் கயத்தாறு என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். மருது சகோதரர்களின் பிரிட்டிஷ் புரட்சி பிரிட்டிஷ் குறிப்புகளில் இரண்டாவது பாளையக்காரர் போர் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. பதே ஹைதர் என்பவர் புரட்சிக்காரர்களால் வேலூர் கோட்டையில் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டார். வேலூர் கோட்டையில் புரட்சியை ஒடுக்கியவர் ஜில்லஸ்பி.